குருவாழ்க குருவே துணை, திருவாழ்க திருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பு வணக்கங்கள். தை மாதம் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை உள்ள 2025 ஜனவரி மாதம் 20ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை உள்ள இந்த வாரத்தின் ராசி பலனை பார்க்க இருக்கிறோம். இந்த வாரம் சந்திரன் கன்னி முதல் விருச்சிகம் வரை யாத்திரை செய்ய இருக்கிறார். சூரியன் மகரத்தில் இருக்கிறார். செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறார், வக்கரமாக இருக்கிறார். புதன் தனுசிலும், குரு வக்கரமாக ரிஷபத்திலும், சுக்கிரன் கும்பத்திலும், சனியும் கும்பத்திலும், ராகு மீனத்திலும், கேது கன்னியிலும் இருக்கிறார். இந்த கிரகங்களின் அமைப்பை வைத்து இந்த வாரத்திற்கான 12 ராசிகளின் பலன்களை இப்போது பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களை, ஆரோக்கியத்தில் கவனம். கால் நரம்பு தோல் பிரச்சனைகள் வரலாம், அலட்சியம் வேண்டாம். அக்கம் பக்கத்தினர் ரகசியங்களை அலசவோ பகிரவோ வேண்டாம். தொழில் பயணங்கள் செலவுகளையும் அலட்சியங்களையும் தரும். மேலதிகாரிகளின் ஆதரவால் தொழிலில் வருமானம் பெருகும். தொழிலில் புதிய முயற்சிகள் திறமைகள் பலனளிக்கும். குழந்தைகள் விருப்பங்கள் நிறைவேற செலவு செய்வீர்கள். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். மேலும் கடன் வாங்குவதை தவிர்க்கவும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் வழிபாடு முயற்சிகளை திருவினையாக்கும். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சிகள் போட்டிகள் விரும்பிய பலனை தரும். வளர்ச்சி சற்று குறைந்தாலும் தொழில் வீச்சு அதிகமாக இருக்கும். வருகின்ற வருமானம் வாழ்க்கை துணையின் செலவுக்கு சரியாக இருக்கும். தொழில் பயணங்கள் லாபத்தை தரும். தொழிலில் புதிய உத்திகளை புகுத்துவீர்கள். உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். தொழிலில் உங்கள் ஆளுமை அரசு ஒப்பந்தங்களை புதிய துறைகளின் வியாபாரத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். எல்லாவற்றையும் கணக்கு வழக்காக பார்க்காமல் உணர்வுபூர்வமாக பார்த்தால் குடும்ப பிரச்சனைகள் தீரும். பதவி உயர்வு கிடைக்கும். அதுவும் வருமானத்துடன் உள்ள பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் உங்கள் கடின உழைப்பு புதுப்பித்த திறமைகள் சாதிக்க கற்றுக் கொடுக்கும். வெள்ளிக்கிழமை அன்று மாரியம்மன் வழிபாடு மறக்க முடியாத பலன்களை அள்ளித்தரும். மிதுனராசி அன்பர்களை, பதவிக்கேற்ற வருமானம் கிடைக்கும். மனப்பதற்றம் உண்டானாலும் குருவின் பார்வையால் சிறிது சிறிதாக சரியாகிவிடும். திறமைகள் சக ஊழியர்களின் ஆதரவோடு செயலாக்கப்பட்டு வெற்றியை தரும். தொழில் பயணங்கள் வெற்றி தரும். கூட்டுத் தொழில்கள் அலைச்சலையும் விரயத்தையும் தரும். ஆனால் வருமானத்திற்கு குறை இருக்காது. வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களின் பதவி மதிப்பு உயரும். வழக்குகள் சாதகமாக பெண்கள் உதவுவார்கள். முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்பட்டு விலகும். புகழ் பாராட்டு அதிகம்.
புகழ் பாராட்டு கௌரவம் அதிகரிக்கும் வாரம் இது. புதன்கிழமை தோறும் நரசிம்மர் வழிபாடு புத்துணர்ச்சியை கொடுக்கும். கடகராசி அன்பர்களே, கடன் வளர்ச்சியடைய வாய்ப்பு உள்ளது. அதை அடைக்கும் திறன் உள்ளது என்றாலும் தேவையில்லாமல் வாங்குவதை தவிர்க்கவும். உங்கள் அனுபவம் மதிக்கப்படாமல் தொழிலில் பொருள் நஷ்டம் உண்டாகும். தொழில்சார் பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் புதிய நுணுக்கங்கள் கை கொடுக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லவும். வளர்ச்சிக்காக அதிக செலவுகள் செய்வீர்கள். திங்கட்கிழமை தோறும் வராகி அம்மன் வழிபாடு திருப்பங்கள் தரும். சிம்மராசி அன்பர்களை, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள தடைகள் விலகும். வருமானம் வரும். உடன்பிறப்புகளால் செலவுகள் வரும். குடும்பத்திற்காக உறவினர்களுக்காக செலவுகள் செய்வீர்கள். புதிய பதவி பொறுப்புகளால் தனலாபம் உண்டாகும். மனம் மகிழ்ச்சி அடையும். தொழிற்சார் பயணங்கள் பிரச்சனைகளை தரும், தவிர்க்கவும். தொழில் செய்யும் இடங்களை நுட்பங்களை புரிந்து கொள்வதில் சிரமம் ஏற்படும். சக ஊழியர், அதுவும் பெண் ஊழியரின் ஆதரவு கிடைக்கும். உழைப்பிற்கு மிகுதியான லாபம் கிடைக்கும். நோய் கடன் தொல்லைகள் ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்க்கவும். புதிய உணவு என்ற பெயரில் விபரீத முயற்சிகள் வேண்டாம். உமா மகேஸ்வர பூஜை, மகாலட்சுமி பூஜை உன்னதம் தரும். கன்னிராசி அன்பர்களை, கடன் வாங்கி தொழில் முதலீடுகள் செய்வதை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையின் செலவுகள் ஒருவித பயம் பதற்றத்தை தரும். தொழிலில் போட்டிகளை தவிர்க்கவும். அவசரம் வேண்டாம். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவு, மேலதிகாரியின் ஆதரவு தொழிலில் சாதிக்க உதவும். புதிய கடன், புதிய நோய்கள் வர வாய்ப்பு உண்டு. கெட்டுப்போன உணவுகள், கொழுப்பான உணவுகளை தவிர்க்கவும். வயிறு குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஐயப்பன் வழிபாடு ஐஸ்வர்யத்தை தரும். துலாம் ராசி அன்பர்களை, லாபத்திற்காக கடன் வாங்கி முதலீடு செய்யாதீர்கள். தொழில்சார் விஷயங்களில் அலைச்சல்கள், விரயங்கள் ஏற்படும். நண்பர்கள், மேலதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாகும். தொழிலில் புதிய அனுபவத்தால் ஒரு பயணம் செய்ய வேண்டி வரும். வளர்ச்சிக்கு தேவையில்லாத செயல்பாடுகள் தடையாக இருக்கும், தவிர்க்கவும். விமர்சனத்தில் பதவி மாற்ற சிந்தனை தோன்றும். மகாலட்சுமி வழிபாடு மகிமை தரும். விருச்சிக ராசி அன்பர்களை, தொழிலில் கெடுபிடிகள் நிறைந்த பொறுப்புகள் வரும். புகழ் பாராட்டுகளுக்காக மனம் ஏங்கும். விமர்சனங்கள் மதிக்கத்தக்கதாக இருக்கும். நோய் கடன் நிவர்த்தியாகும். விருப்பங்கள் மறைமுகமான வழியில் நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையின் வழியில் வருமானம் வரும். தொழில் வளர்ச்சி வருமானத்தை ஈட்டித்தரும். காலபைரவர் வழிபாடு கஷ்டத்தை விலக்கும். தனுசு ராசி அன்பர்களே, வழக்குகள் சாதகமான முடிவுகளை தரும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். மறைமுக விமர்சனங்களை கவனத்தில் எடுக்காமல் இருந்தால் தொழில் வளர்ச்சி அடையும். புதிய நுட்பங்களை கற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்தில் பழைய விஷயங்களை பேசாதிருப்பது மகிழ்ச்சியை தரும். தொழிலில் கூட்டு முயற்சிகள் எதிர்பாராத வருமானத்தை ஈட்டித்தரும். அதிர்ஷ்டங்கள் வருமானத்தை அள்ளித்தரும். வெள்ளிக்கிழமை தோறும் மாரியம்மன் வழிபாடு மகிழ்ச்சியை தரும்.
மகர ராசி அன்பர்களே, மேலதிகாரிகளின் நடத்தை கவலை தருவதாக இருக்கும். தொழிலில் முயற்சிகள் வெற்றி தரும். குடும்பத்தில் மூத்த பெண்களின் ஆதரவு உண்டு. ஆடம்பரமான செலவுகளை கடன் வாங்க வழிவகுக்கும். விரும்பிய பயணங்களை அதிக செலவில் மேற்கொள்வீர்கள். வழக்குகள் வாதங்களை இந்த வாரம் தவிர்க்கவும். தொழில் திறமைகளில் தேவையற்ற இடங்களில் செயல்படுத்தி வீணாகும். பெருமாள் வழிபாடு பேரின்பம் தரும். கும்பராசி அன்பர்களே, புதிய நுட்பங்களை கற்பதற்கு அதிக சிரமம் ஏற்படும். தொழில் போட்டிகளில் தடைக்கு பின் விரும்பிய இலக்குகளை அடைவீர்கள். குடும்பத்தில் மூத்தவர்களால் குழப்பங்கள் ஏற்படும். மனம் பதற்றமடையும். பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் அலைச்சல்கள் இருந்தாலும் வருமானம் ஒரு மனசாந்தியை தரும். தேவையில்லாத விருப்பங்களை தவிர்க்கவும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஆதரவும் ஆளுமையும் தரும். மீனராசி அன்பர்களே, விருப்பங்கள் நிறைவேறுமாள். உங்கள் ஆளுமையால் செயல் திட்டங்கள் எளிதில் முடிவு பெறும். நீண்ட நாள் நிலுவையில் இருந்த தொழிற்சார் பயணங்கள் செய்ய வேண்டி வரும். தொழிலில் குறுக்கு வழிகளை செயல்படுத்த முயல்வீர்கள். அதை தவிர்க்கவும். புதிய மேலதிகாரிகளின் வருகை மனப்பதற்றத்தை உருவாக்கும். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். காதலிலிருந்து எதிர்பார்த்த சம்மதம் இன்று கிடைக்கும். ஜீவசமாதி வழிபாடு சித்திகளை தரும். இந்த நாளும் இந்த வாரம் எல்லா நாளும் எல்லா வாரமும் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் வளர்ப்போம், கர்மத்தின் வலி உரைப்போம். கர்மத்தின் வலி உரைக்க அறம் வளர்ப்போம். யான் பெற்ற பேறு இவ்வையகம் பெற இந்த வீடியோவை பார்த்து ரசித்த பின் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் குழுக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோன்ற பதிவுகளை மறக்காமல் உங்கள் முகப்பு திரையில் பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பெல் பட்டனை அழுத்தி இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்ற ஒரு மற்றும் ஒரு பதிவுடன் உங்களை விரைவில் மீண்டும் சந்திக்க இருக்கிறோம். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.